பெரும்பாலான கோயிலில் அம்மன் நின்ற நிலையிலோ இல்லைன்னா அமர்ந்த நிலையிலோ தான் பக்தர்களுக்கு அருள் தருவாங்க. ஆனால் புட்லூரில் இருக்கும் இந்த தலம் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். இங்கே தான் அங்காள பரமேஸ்வரி கர்ப்பிணி மாதிரி கால் நீட்டி தரையில் படுத்தபடி அருள் தராங்க. அது எப்படி சாத்தியமாக இருக்கும்? இந்த அற்புத காட்சிக்கு பின்னால் ஒரு மர்மமான கதை இருக்கு. பார்வதி தேவியும் சிவபெருமானும் சம்பந்தப்பட்ட அதிசயம்தான் ஒரு விவசாயியோட வாழ்க்கையை மாற்றிய சம்பவமும் கூட. அப்படி உலகையே ஆச்சரியப்பட வைத்த அந்த கதை தான் புட்லூர் பூங்காவனத்தம்மன் வரலாறு. இப்போ வாங்க அந்த அதிசய கதைக்குள்ள நாமளும் போகலாம். நான் உங்கள் தமிழ்வாய் சேனல். நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு தடவை சிவனும் பார்வதியும் மேல்மலையனூருக்கு புட்லூர் வனம் வழியாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. கர்ப்பிணியா இருந்த பார்வதி தேவி நீண்ட தூரம் நடந்து வந்ததுனால பக்கத்துல இருந்த வேப்ப மரத்துல உட்கார்ந்துருந்தாங்க. தாகமா இருந்ததுனால தண்ணீர் வேணும்னு கேட்டாங்க. உடனே சிவபெருமான் அருகில் இருந்த கூவ நதியை தாண்டி சென்று புனித நீர் எடுத்து வந்தார். அந்த சமயத்துல பலத்த மழை பெய்து கூவம் நதியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால சிவபெருமான் நதியை கடக்க முடியல. எனவே வெள்ளம் குறையட்டும் என்று சிவன் காத்திருந்தார். இதற்கிடையே பசி தாகத்துடன் இருந்த பார்வதி அப்படியே தரையில் விழுந்து விட்டாள். அவளை சுற்றி மண் குவிந்து புற்றாக வளர்ந்து விட்டது. இந்த நிலையில அங்கு திரும்பி வந்த சிவபெருமான் புற்றுக்குள் பார்வதி அமர்ந்து விட்டதை அறிந்து அங்கேயே நின்று விட்டார். அதை பிரதிபலிக்கும் வகையில் புட்லூர் தலத்தில் சிவபெருமான் தாண்டவராயன் அம்சமாக சற்று கவலை தோய்ந்த முகத்துடன் இருப்பதாக பார்க்கலாம். இன்னொரு தல வரலாறும் சொல்றாங்க. விவசாயி ஒருவர் மிகவும் வறுமையில இருந்தாரு. வறுமையை சமாளிக்க அவர் மகிசுரன் என்பவனிடம் தனது நிலத்தை அடமானம் வைத்து பணம் வாங்கினார். ஆனால் பாவம், நிலத்தை அவரால் திருப்பவே முடியல. கடனை உடனே திருப்பி தருமாறு மகிசுரன் வற்புறுத்தினான். அந்த பணத்தை கட்ட முடியாம பொன்மேனி ரொம்ப சிரமப்பட்டான். அப்போ மகிசுரனுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. அந்த ஊர்ல இருந்த ஒரு பூங்காவனத்துக்கு சென்று இந்த நைட்டுக்குள்ள இந்த நிலத்தை உழுது நீர் பாய்ச்சணும்னு கட்டளையிட்டார் மகிசுரன். ஒரே நாள்ல இதை எப்படி செய்யறது? ஆனாலும் அவனால வேறு என்னதான் செய்ய முடியும்? இன்னைக்கு சிவராத்திரி, சிவனோட அருளை பெற முடியலன்னு ரொம்ப கஷ்டத்தோட போனா பொன்மேனி. அவன் எப்பவுமே வணங்குற இஷ்ட தெய்வமான கருமாரியை நினைச்சுக்கிட்டு அந்த நிலத்தை ஒல தொடங்கினான். திடீர்னு அவனோட ஏற்கலப்பை ஏதோ ஒண்ணுல இடிச்சிருச்சு. என்னன்னு பார்க்க போனான். அப்போ அங்கிருந்து ரத்தம் ரொம்ப வந்துட்டே இருந்துச்சான். திடீர்னு அந்த ரத்தத்தை பார்த்தோன்னேவும் பொன்மேனிக்கு மயக்கம் வந்துடுச்சு.
அப்போ அவனோட காதுல ஏதோ ஒரு குரல் கேட்டுச்சு. பயப்படாத பக்தனே, சற்று முன் வயதான பெரியவராக சிவபெருமானும் வயதான மூதாட்டி போல பராசக்தியும் வந்தது நாங்க தான். நீ தண்ணீர் கொண்டு வந்ததும் சிவன் சென்று விட்டார். நான் இங்கே உன் நிலத்தில் மண்புற்றாக மாறினேன். அந்த புற்றில்தான் நீ உன் கலப்பையால் இடித்து என்னை காயப்படுத்தி விட்டாய். அதனால தான் அதிலிருந்து ரத்தம் வந்துச்சு. வலி தாங்காம தான் நான் அப்படியே அங்கு படுத்துட்டேன். கவலைப்படாத, இதனால எதுவும் தவறாகி விடவில்லை. மாறாக நீ நல்லது தான் செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி சொன்னாங்களாம். அப்போ இந்த ஏற்கலப்பையால் என்னை இடிச்சனால இந்த உலகத்துக்கு என்ன நீ காமிச்சிட்ட, என்னோட அருள் எப்பவும் உனக்கு கிடைக்கும்னு சொல்லி மறைஞ்சிட்டாங்க. பொன்மேனி மயக்கத்திலிருந்து எந்திரிச்சு வந்தாரு. அப்போ காதுல அந்த சத்தம் கேட்டது பார்வதி தேவியோட குரல் தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவரோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. இதை அடுத்து ஊர் முழுவதும் இந்த செய்தியை காட்டுத்தீயாக பரவியது. அங்காளம்மனுக்கு பிரதிஷ்டை செய்யணும்னு ஊர் மக்கள்லாம் முடிவு பண்ணாங்க. பூங்காவனத்துல தோன்றிய அம்மன் என்பதனால பூங்காவனத்தம்மன்னு சிறப்பு பேரும் புட்லூர் அங்காள பரமேஸ்வரிக்கு வழங்கப்பட்டு வருது. பார்வதி தேவி அமர்ந்த புற்று இன்னும் வளர்ந்தபடி தான் இருக்கு. கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போகும்போது எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போங்க. கோயிலுக்கு வெளியில பூஜை பொருள்லாம் வாங்கும்போது அஞ்சு எலுமிச்சம்பழம் வளையல் வாங்கிட்டு போங்க. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல இந்த கோயிலுக்கு ரொம்ப கூட்டம் வரும். கருப்பு கொடி இல்லாத எலுமிச்சம்பழமாக வாங்கிட்டு போங்க. நீங்கள் எதை வேண்டி இந்த கோயிலுக்கு போனாலும் அம்மனை மனசார வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக அம்மனோட அருள் கிடைக்கும்.